சார் சைனீஸ்ல தான் பேசுங்க.
நான் இந்த கோயம்புத்தூர்ல இந்த பல தியேட்டர்ல உட்காந்து படம் பார்த்துருக்கேன். அண்ட் கோயம்புத்தூர்லேயே வந்து இந்த படத்தோட, நாங்கள் எடுத்த படத்தோட இவ்வளோ க்ரௌடோட பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் வேர்ட் ஆஃப் மவுத் வந்து
படம்லாம் ரசிச்சிங்களா? பிடிச்சிருந்துச்சுங்களா? ரொம்ப சந்தோஷம் வந்ததுக்கு. இது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி வந்து பார்க்க சொல்லுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், பாட்டில் ராதாவும் ஒரு குடும்பஸ்தன் தான். ஸோ அதையும் பாருங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அவர்தான் குடும்பஸ்தன் பாட்டில் ராதா.
எங்கள் கடை வந்து பாப்பநாயக்கம்பாளையத்தில் இருக்குது, காந்திபுரத்தில். அப்போ தேட்டர் ரிலீஸு போய் ஒருதலை ராகம் காலை ஷோவில் 200 பேர் வந்தாங்க தேட்டருக்கு. எல்லாம் வெளியே வந்தவங்க பூரா நம்ம கடை அங்கே இருக்குது, படம் நல்லா இருக்குன்னாங்க. மத்தியானம் பார்த்தா 400 பேர் வந்தாங்க. ஈவினிங் ஷோவுக்கு ஹவுஸ்ஃபுல் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அது ஹவுஸ்ஃபுல்லாகவே ஓடுச்சு. அந்த மாதிரி இந்த படமும் எல்லாரும், குறிப்பாக பெண்கள் வந்து இந்த படத்தை எல்லாம் நல்ல படத்தை விரும்புவாங்க. இந்த படம் ஒரு சென்டிமெண்ட்டும் இருக்கு, காமெடியும் இருக்கு, எல்லாரும் லைக் பண்ணி பார்க்குறாங்க. சந்தோஷம். அடுத்தடுத்து நாங்களும் முயற்சி பண்றோம். இன்னும் நல்ல நல்ல படங்களா உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக நாங்கள் முயற்சி பண்றோம். நன்றி. கோயம்புத்தூருக்குள்ளார மூவ் பண்ணணுங்கிறது கரெக்டாக பண்ணியிருக்காரு. அப்புறம் எங்களோட எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யறது தான், எல்லாரும் சேர்ந்து சக்சஸ் பண்றது தான். அது அந்த அந்த வருஷமா ஃப்ளைட்டில் வரும்போதெல்லாம் வேற வேற கம்பெனியில் ஒரு 15 வருஷமா சினிமாவுக்காக ஃப்ளைட்டில் போயிருப்போம். அப்போல்லாம் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஃப்ளைட் டிக்கெட்டோட சாப்பாடும் போட்டு கொடுக்குறவர் இவர் ஒருத்தர் தான். ப்ரொடியூசர் வாங்க, முன்னால வாங்க. இவர் தான் இங்க மசக்காளி வரையும் தான் மச மசன்னு வேலை செய்வாரு. ஆனா வேலை கிளியரா இருக்கும். அந்த அளவுக்கு அவரு இது. அதே மாதிரி இவரு ஸ்பாட் மேனேஜர்னு பேரு. இவரு இவரு எல்லாம் எல்லாம் கேமராமேன் வரலன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த விஷயத்த டிக்கெட் ப்ரொடியூசர்னா எப்படி ப்ரொடியூசர்னா நடிச்சவங்க அவங்க, அது பேபியா நடிச்சவங்க இவங்க. வேற யாரு மியூசிக் டைரக்டர் கும்பிடு, கையெடுத்து கும்பிடு. நம்ம ஊருக்காரன் என்னமோ ஒத்த கைய மாதிரி என்னமோ சலாம் அடிச்சுட்டு இருக்கிறேன். நீங்க அங்கேயும் சொன்னோடி கேட்க மாட்டேங்கிறேன், இங்கேயும் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறேன். யாரு கேமரா மீதி யாரு இந்த ரைட்டர் யாராவது வந்து வேற சோமண்ண.
சோமண்ணா.
இவரு எனக்கு அண்ணன் கிடையாது, எனக்கு எப்படி இருந்தாலும் தம்பி தான். என்னுடைய பையனே டைரக்டரா இருக்கிறான், அவனுக்கே இவர் தான் ஒரு நடிப்பு பயிற்சி எல்லாம் சொல்லி கொடுத்தவர் இவரு. இவர் இன்னொரு படமும் ரிலீஸ் ஆகி.
ரொம்ப பெரிய சந்தோஷம்.
ஒரு அரங்கம் ஃபுல்லா இப்படி குடும்பங்களா வந்து எல்லாரும் உட்கார்ந்து சந்தோஷமா பார்த்துட்டு சந்தோஷமா போறது மாதிரி ஒரு பெரிய.
நீங்க எல்லாம் சந்தோஷமா படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நினைக்கிறதில்ல, உங்களுக்காக எடுத்த படம் தான் இது. நாங்க குடும்பப்பட்டு இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீங்களும் சந்தோஷமா வந்து, இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, தயாரிப்பாளர் புதுசா.